வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்று பார்க்கக்கூடிய பாடம் 5 எழுத்து சம்பந்தப்பட்ட அல்லது ஒரு எழுத்தாளரை அல்லது எழுதக்கூடிய நபரை கனவில் கண்டால் என்ன பலங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீதிமன்றத்தில் தொடர்ந்து நமக்காக நடந்து கொண்டிருக்க வழக்காக இருக்கட்டும், அது ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை குறிக்கும். இன்னொன்று அதே அந்த எழுத்தாளர் எழுதி அந்த பேப்பர் நம்ம கைக்கு வர்றது மாட்டோம் கனவு கண்டால் அந்த எழுத்து சம்மந்தப்பட்டமான இல்லது நீதி சம்மந்தப்பட்டமான வழக்குகள் நம்மளுக்கு விரைவில் ஒரு வெற்றியை கொடுக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இல்லை அந்த எழுத்தாளர் கனவில் ஒரு கவிஞரையோ அப்படி கண்டால் நமக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான எதிர்காலம் உருவாகப் போகிறது அப்படின்ற அர்த்தம். இல்லை அரசாங்க பதவியில் நம்ம இருக்கிறோம், அரசாங்க பதவியில் உள்ள ஆளுக்கு இது போல் ஒரு கவிஞரையோ ஒரு எழுத்தாளரையோ காமிக்குதுன்னா இந்த அரசாங்க பதவியில் பதவி உயர்வு ஏற்பட போகுதுங்கிறது அர்த்தம்.